இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களை சொல்லி இந்த அருமையான காலவேளையில உங்களுக்கு ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தி ஆனதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல. பாருங்க, இந்த இன்சிடென்ட ஜனங்களை சீ அவளை பின்பற்றின நிறைய ஜனங்களை பார்த்து, சீசர்களை பார்த்து, நிறைய சீசர்கள் இருந்தாங்க, பின்பற்றின பார்த்து சொல்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் ஐயாயிரம் புருஷங்களுக்கு மற்றும் நிறைய ஸ்திரீகளுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுத்தார். அஞ்சு அப்பம் ரெண்டு மீன். ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. இந்த அற்புதத்தை முடிச்சுட்டு ஆண்டவர் சார் அக்கறைக்கு போனாரு, மற்ற இடங்களுக்கு ஊழியத்துக்கு போயிட்டு வந்தார். இதுக்கு இடையில கொஞ்சம் பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இயேசு எங்க போனாரு, எங்க போனாரு, எங்க போனாரு? இயேசுவை தேடிக்கொண்டு கப்பர்நகூமுக்கு வந்தார்கள். கடலின் அக்கறையில இயேசுவை பார்த்த உடனே அவர் கேட்கறாங்க, நீங்க எப்ப வந்தீங்க ஆண்டவர் இயேசு, எப்ப வந்தீங்க? நாங்க ரொம்ப தேடிட்டே இருக்கிறோமே, நீங்க எங்க போறீங்கன்னே தெரியல. ரொம்ப வலை போட்டு அரிச்சு தேடி இருக்கிறாங்க. அப்பந்தான் அவர் சொல்றாரு, இயேசு அவர்களை பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதத்தை பார்த்ததுனால என்ன நீங்க தேடல, அப்பம் புசித்து திருப்தி ஆனதுனாலே தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே நான் சொல்றேன். நீ இதுக்கு என்ன தேடக்கூடாது. அதுக்கு அடுத்த வசனம் பார்க்கும்போது என்ன சொல்றேன்னா, அழிந்து போற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் வர போஜனத்துக்காக நீங்கள் பிரயாசப்படுங்க, கிரியை நடப்பீங்க, அதுதான் நல்லது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் இங்கே கூட்டம் இந்த அருமையான ஜனங்களை பார்க்கும்போது கர்த்தரை தேடினார்கள். எதுக்கு தேடினாங்கன்னு கர்த்தர் கண்டுபிடிச்சிட்டார். இப்ப நாம கூட அப்படித்தான் சில சமயத்துல அவசியம் இருந்தா நோய் குணமாகணும், இயேசுவே எங்களை காப்பாத்துன்னு போவோம். இப்படி ஒரு பிரச்சனை நடந்துரு, அந்த பிரச்சனையை சரியாக்கணும், இயேசுவே எங்களுக்கு இறங்கணும்னு போவோம். இப்போ எங்க பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், இயேசுவேன்னு போவோம். எல்லாரும் அப்படித்தான். பிள்ளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், மாப்பிள்ளை கிடைக்கணும், இயேசுவேன்னு ப- சர்ச்சுக்கு போவோம். ஆனா முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்க? அதோட முடிஞ்சு, அவ்வளவுதான். மறுபடியும் தேவை வரும்போது மட்டும் ஓடுவார்கள். அதான் சொல்லப்படுறது. அப்போ புசி திருப்தி ஆயிட்டாங்க, இப்ப அடுத்து பசி எடுக்குது, இயேசுகிட்ட போனா என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைக்குங்கிற முறையில தான் தேடி இருக்காங்கன்னு இயேசு சொல்றார். நீங்க அப்பம் புசித்து திருப்தி ஆனதுனாலே வருகிறீர்கள் ஒழிய நான் செய்த அற்புதத்தை பார்த்து நீங்க வரல. ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதம் செய்திருக்காரு, அந்த அற்புதம் செய்ய வல்லமுள்ள ஆண்டவர் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லி ஆண்டவரை தேடாம மறுபடியும் அவர் ஏதாவது செய்ய மாட்டாரா? அடுத்து பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு, நமக்கு ஆகாரம் கொடுக்க எங்க போறது, இயேசுதான் நல்லா அற்புதம் பண்றாரேன்னு சொல்லி பின்பற்றினார்கள். அதனால நீங்க அழிந்து போற போஜனத்துக்காக என்னை பின்பற்ற வேண்டாம் என்று சொன்னார். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட அப்படித்தான் ஜனங்கள். அந்த நாட்கள்ல மாத்திரமல்ல, முதல் நூற்றாண்டுல மாத்திரமல்ல, இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அதே ஜனங்கள் தான் இருக்கிறோம். அதே மென்டாலிட்டி இருக்கிறது ஜனங்களுக்கு. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக, இம்மைக்காக மாத்திரம் இயேசுவை பின்பற்றுவோமானால் எல்லா மனுஷரை காட்டிலும் பரிதபிக்கப்பட்ட நிலைமையில இருப்போம் என்று வசனம் சொல்லும். இந்த உலகத்தோடு முடிகிற காரியத்துக்காக இயேசுவை இறங்கு இறங்குன்னு கேட்காம நித்திய ஜீவனுக்காக, அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வசனங்கள் நீங்க வாசினா, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக. ரெண்டு போஜனத்தை பத்தி சொல்றாரு. ஒண்ணு உலகத்தோடு அழிந்து போகிற போஜனம், இன்னொன்னு போஜனம் பரலோக வரையிலும் வருகிற போஜனம். அந்த போஜனம் எது என்றால் அவர்தான் அந்த போஜனம். நானே ஜீவ அப்பம்னு சொன்னார், என்னை புசிக்கிற மரி மரிக்க மாட்டான்னு சொன்னார். அப்போ இந்த உலகத்துல ஐந்தப்பம் ரெண்டு மீன் புசிக்கிறவங்களா செத்துருவான். ஆனால் என்னை நானே ஜீவ அப்பம், என்னை புசிக்கிறவன் அப்படின்னால் என்ன அர்த்தம்? அது மரித்த பிறகு இயேசுவோட சரீரத்துக்கு அடையாளமாக, அவர் ரத்தத்துக்கு அடையாளமாக இதை புசிங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ அவர் தன்னுடைய சரீரத்தை பிக்க கொடுத்தார். அப்படியானால் அந்த ஜீவ அப்பம் ஜீவனுக்கு கொண்டு போகிற அந்த அப்பம் இயேசுதான் முக்கியம். இயேசு செய்த அற்புதம் நமக்கு முக்கியம் அல்ல. இயேசு செய்த அற்புதங்கள் நடக்கும் சோதரம். அதனால நமக்கு மறுபடியும் அற்புதம் நடக்கணுக்காக ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லி சொன்னாரு. இந்த நாட்கள் அருமையானவர்களே, நமக்குள்ள பிரச்சனைகள் வரும்பொழுது இயேசு பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இயேசுவே எங்களுக்கு நீ வரணும், இயேசுவே நீ அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்லுகிறோமா? இல்லை, அவர் செய்த ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் எவ்வளவு அதிசயமாய் ஓ பலி பெருக பண்ணினார். அந்த ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார் என்கிற நம்பிக்கையில போறோம். இல்லை, இவர்கள் போறதை பார்த்தா அப்பம் புசித்து திருப்தி ஆயிட்டாங்க, மறுபடியும் பசி எடுத்ததுனால போறாங்க. இந்த நாட்கள் அருமையானவர்களே, கால்வெளியிலே கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு பேச காரியம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துக்காக கிரியை நடப்பிக்காதீங்க, உலகத்துக்காக இயேசு பின்பற்றாதீங்க. இந்த உலகத்தை இம்மைக்காக மாத்திரம் ஏதோ நன்மை நடக்கணும், பணம் வரணும், வீடு வரணும், வாசல் வரணும், வாகனம் வரணும்காக அல்ல, நித்திய ஜீவனுக்காக பின்பற்றுங்கள். அதையே தேவன் விரும்புகிறார். அப்படி தேடுகளையே கர்த்தர் பார்த்து அவர் அவளை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை அழைக்கிறார். இயேசு பின்பற்றுறது உண்மைதான். ஆனா எதுக்காக பின்பற்றணுங்கிறதுதான். அழிந்து போற போஜனத்துக்காக அல்ல, அழிந்து போற எந்த உலகத்தின் காரியத்துக்காக அல்ல, அழியாத போஜனத்துக்காகவே பின்பற்றுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நான் சொல்ற பாருங்க, என்னை தேடி என் மெய்யாகவே உங்களுக்கு சொல்றேன், அப்பம் புசித்து திருப்தி ஆயிடுச்சு, மறுபடியும் அப்பம் புசிக்கணும் சொல்றேன். அதுக்காக ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஓட்டம் அப்படி இருந்தால் நின்றுட்டு ஆண்டவருடைய அற்புதங்களை பாருங்க, அதிசயங்களை பாருங்க. உங்க வாழ்க்கையில செய்ய வந்திருக்கிறார், உங்க குடும்பத்தை ஒரு அற்புதத்தை செய்வார். அதே அற்புதம் இன்றைக்கு நடக்கும். விசுவாசிங்கள் ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.